Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் தனிப்படர் மிகுதி.
குறள் எண் 1194. வீழப் படுவார் கெழீஇயிலர் தாம்வீழ்வார் வீழப் படாஅர் எனின்.
வீழப் படுவார் கெழீஇயிலர் தாம்வீழ்வார் வீழப் படாஅர் எனின்.
வீழப் படுவார் கெழீஇயிலர் தாம்வீழ்வார் வீழப் படாஅர் எனின்.
கணவரைப் பிரிந்து வாழும் பொழுது அப்பிரிவின் துயரைப் பொறுத்து பிறர் அவரை குறை கூறாமல் காக்கும் நீ கற்புடைப் பெண்களால் நன்கு மதிக்கப்படுவாய் என்கிறாள் தோழி. கற்புடையோரால் நன்றாக மதிக்கப்படும் பெண்ணும் தான் விரும்பும் கணவரால் விரும்பப்படாளாயின் அவள் தீவினையுடையவளே. நானோ என் கணவரின் விருப்பத்திற்குரியவளாக இல்லை எனும் தீவினையுடையவளாக இருக்கும் பொழுது மற்றவர்களால் மதிக்கப்படுவதில் எனக்கு என்ன பயன் வந்துவிடும்?